அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
Aum Sri Maha Periyava Saranam. உத்தராயணத்தில் முதல் அனுஷ பூஜை. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் மாதந்தோறும் அனுஷ பூஜை மகோத்சவ் சிறப்பாக நடைபெற்று வருவதை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். இம்மாதம் பிப்ரவரி நான்கு தை மாதம் இருபத்தி ஓராம் தேதி மகாபெரிவா ஜன்ம அனுஷ நட்சத்திர நாளை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நமது சத்சங்க வளாகத்தில் நடைபெற உள்ளது. அன்று காலை ஆறு மணிக்கு கணபதி ஹோமத்துடன் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நவக்கிரக ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஆயுஷ் ஹோமங்கள் நடைபெறும். சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் துயரங்கள் நீங்கி மக்கள் சுகவாழ்வு பெற சூரிய பகவானை குறித்து சூரிய நாராயண ஹோமமும், அம்பாளை குறித்து ஸ்ரீ ராஜமாதங்கி ஹோமமும், ஸ்ரீ சக்தி பஞ்சாட்சரி ஹோமங்களும், சமீபத்தில் அயோத்தியில் நடைபெற்ற பாலராமர் பிரதிஷ்டை வைபவத்தை குறிக்கும் வகையில் ஸ்ரீ ராமதக்ஷரி ஹோமமும் நடைபெற உள்ளது. நிறைவில் சைதை திருமதி சாந்தி குழுவினரின் ஸ்ரீ சௌந்தரிய லகரி பாராயணமும், ஸ்ரீ மகாபெரிவா உற்சவமூர்த்திக்கு திருமஞ்சனம், அலங்காரம், அஷ்டோத்திரம், தீபாராதனை, தோடகாஷ்டகத்தை தொடர்ந்து தாம்பூல பிரசாதமும் அண்ட பிரசாதமும் வழங்கப்பட உள்ளது. மதியம் பன்னிரண்டு மணிக்குள் அனைத்து நிகழ்ச்சிகளும் முடிவடையுமாறு திட்டமிடப்பட்டுள்ளது. தை அனுஷ மகோத்சவ் சங்கல்பத்தில் பங்கு கொள்ள தங்கள் பெயர், நட்சத்திரம், கோத்திர விவரங்களை ஏஎஸ்எம்பிஎஸ் ஆப்பின் மூலம் பதிவு செய்து சங்கல்ப வீடியோ மற்றும் பிரசாதம் கிடைக்கப் பெறலாம். மேலும் ஸ்ரீ மகாபெரிவா குடில் அமைய வேண்டி மேற்கொண்டுள்ள புனித கைங்கரியத்திலும் பக்தர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு மகாபெரிவாளின் பரிபூரண அனுகிரகம் பெற பிரார்த்திக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள மொபைல் எண் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது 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 ஒன்று ஒன்று பூஜ்ஜியம், ஜிபே எண் எட்டு எட்டு மூன்று எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு மூன்று நான்கு ஏழு. பெரிவா கடாட்சம் பரிபூரணம். வணக்கம்.